சாகித்ய அகாடமியுடைய துணையோடு நீங்கள் பல பேர் நேர்காணலையும் பண்ணீங்க இந்தியா முழுக்க, இல்லையா?
ஆமா, ஆமா. அதுல வந்து ரொம்ப முக்கியம்னா மகாஸ்வேதா தேவின்னு ஒரு எழுத்தாளரை சந்தித்தேன் சார். அவங்க தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆற்றல் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்க நம்மளுக்கு நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க எப்படி இருக்கணும் உறுதியாக.
ஓ!
அவங்கெல்லாம் தனியாக முழுக்க வேலை செஞ்சாங்க, ஞானபீட் விருது வாங்கினாங்க. பயங்கர கோவமா இருப்பாங்க, எப்பவும் கோவமா இருப்பாங்க.
ம்.
<laughs> போய் பார்த்தாலும் உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்னேன், நீ எப்போ வந்திருக்க அப்படிம்பாங்க.
<laughs> அ.
எதுக்கு வளையல் போட்டிருக்க, வளையல் வந்து பெண்ணை சிறைப்படுத்துகிற ஒரு விலங்கு, நீ வளையல் போடக்கூடாது.
<clears throat> ஆ.
அதாவது முழுக்க முழுக்க அப்படியான ஒரு உருவாவே அவங்க உரு போட்ட மாதிரியே இருப்பாங்க.
ம்.
இப்போ கூட அவங்களோட ஒரு ஒர்க் படிச்சுட்டு இருக்கேன், காட்டில் உரிமைன்னு. உட்காந்து படிக்க முடியாது சார், அவ்வளோ ஒரு உணர்வுகளின் கொந்தளிப்பான கதாபாத்திரங்களா அவங்க படைக்கிறாங்க. அவ்வளவு ஆற்றல்.
ப.
அந்த அந்த நூலை வாசிக்கவே முடியாது நம்மளுக்கு.
ம்.
நம்மளுக்கு எழுந்து போய் வந்து அப்படியான ஒரு படத்தை செஞ்சிடணும், ஒரு கதை எழுதிடணும் அப்படின்னு. அப்போ அப்படி அதை வந்து எழுத்தில் கொண்டு வர்றதுக்கு அவங்க தன்னளவில் வந்து எப்படியான பெண்ணாக இருந்திருக்காங்க. எனக்கு அவங்கள மறக்கவே முடியாது.